மகா கந்த சஷ்டி விரதத்தோட இன்னைக்கு ஐந்தாவது நாள். பார்வதி தேவியிடம் இருந்து வேல் வாங்கிய நாள். வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. எதற்காக வேல் வாங்கினாரு அப்படின்னா சூரனை வதம் செய்யறதுக்காக இன்னைக்கு வேல் வாங்கிட்டாரு. வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நெய்வேத்தியங்கள் எல்லாமே வைங்க. சர்க்கோணம் கோலம் போட்டு ஐந்து விளக்குகள் நெய் தீபங்கள் இன்னைக்கு ஏற்றி முருகரை மனதார வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். மகா கந்த சஷ்டி விரதத்தோட இன்னைக்கு ஐந்தாவது நாள். பார்வதி தேவியிடம் இருந்து வேல் வாங்கிய நாள். வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. எதற்காக வேல் வாங்கினாரு அப்படின்னா சூரனை வதம் செய்யறதுக்காக இன்னைக்கு வேல் வாங்கிட்டாரு. வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நெய்வேத்தியங்கள் எல்லாமே வைங்க. சர்க்கோணம் கோலம் போட்டு ஐந்து விளக்குகள் நெய் தீபங்கள் இன்னைக்கு ஏற்றி.